லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கு ஃபோன் பண்ண? ஆ, யாருக்கு ஃபோன் பண்ணின?
ரெண்டு
எதுக்கு? ஆ,
உங்ககிட்டயே தான் கேட்டேன்.
மணி எட்டாச்சு. உனக்கு என்ன வேலைன்னு தெரியலாமா? ஏய் ஏய் உனக்கு என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீ எதுக்கு வந்த? உனக்கு வேலை வெட்டி இல்லையா? எதுக்கு வந்த யூடியூப்ல? தெரியாம கேக்குறேன், நானும் தெரியாம கேக்குறேன். நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லு, பதில் சொல்லு பாப்போம். என்னோட வேலையை நீ வந்து செய்யறியாப்பா? வீட்டுல நிறைய வேலை இருக்கு, வரியா? என்னது? அந்த ட்ரம்ல இருந்தது தண்ணி. ஹாய். உங்க ஊர்ல எல்லாம் குளிர் எப்படிங்க இருக்கு? இங்கெல்லாம் சரியான குளிர், பயங்கர குளிர், பனி ஓவரா இருக்கு.
Game star hi hi, காலை வணக்கம். ஹாய் ஹலோ ஜில்லா ஜீவா, வாங்க வாங்க சார், காலை வணக்கம். என்ன காலையிலேயே சிரிப்பு? தங்கமணி பிரதர் வாங்க வாங்க, காலை வணக்கம். சிரிப்பு இல்ல, அப்புறம் என்னது அந்த பொம்மை? கடுப்பா? ஏன் என்னாச்சு? ஜாகிரா அவங்க நேமு. வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்க. என்ன நினைச்சு ஏன் கமாண்ட்? ஏய் உன்னோட கமாண்டே எனக்கு வரலப்பா. வந்தா படிக்கிறதுக்கு என்ன? குட் மார்னிங். டீ குடிச்சாச்சா? டீ சாப்பிட்டாச்சுங்க. நேத்தெல்லாம் உன்னோட கமெண்ட் வரவே இல்லை. மாமா ஒர்க் போயிட்டாரா? போயிட்டாரு போயிட்டாரு, பகல் ஷிஃப்ட்.